வணக்கம். 2025 ஆவணி மாத ராசி பலன்கள். கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாத கிரக சேர்க்கைகள் பார்வைகளை பார்க்கும்பொழுது சாதக பாதகங்கள் இருக்கும். பொறுமை, சகிப்புத்தன்மை மிகவும் தேவை. ராசிநாதன் புதன் சஞ்சாரம் காரணமாக உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். குடும்பம், எதிர்காலம் சம்பந்தமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். சுக்கிரன் சுபபலத்துடன் இருப்பதால் பெண்கள் ஆடை ஆபரணங்கள், வெள்ளி பொருட்கள் வாங்கி மகிழ்வார்கள். தந்தையுடன் இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். அவரிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். சுக்கிரனின் அருளால் புதிய 2, 4 சக்கர வண்டி வாங்கும் யோகம் உள்ளது. நெருங்கிய உறவுகளின் திருமணத்தை முன்னின்று நடத்துவீர்கள். அதனால் மகிழ்ச்சியும் மதிப்பும் கௌரவமும் செலவுகளும் இருக்கும். வேறு நிறுவனத்தில் வேலை தேடிக்கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் எதிர்பார்த்த சம்பளம் சலுகைகளுடன் வேலை கிடைக்கும். கேது 12இல் இருப்பதால் குடும்பத்துடன் நவக்கிரக பரிகார ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடும் பாக்கியம் கிடைக்கும். ராகு சஞ்சாரம் காரணமாக வரவேண்டிய கடன் பாக்கிகள் வெற்றிகரமாக வசூல் செய்வீர்கள். சூரியன் ஆட்சி பலத்துடன் இருப்பதால் அரசாங்க விஷயங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் உடல்நலம் சீராகும். தந்தையிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு இதுநாள் வரை இருந்து வந்த வேலை சுமை நெருக்கடிகள் நீங்கும். அதன் காரணமாக சற்று மன நிம்மதி அடைவீர்கள். செவ்வாய் ராசியில் இருப்பதால் எதிலும் நிதானம், கவனம் தேவை. பொது விஷயங்கள், அரசியல் பேச்சுக்கள் போன்றவற்றை தவிர்ப்பது நலம் தரும். மேலும் குடும்பத்தில் வெளி பிரச்சனைகளை குடும்பத்தில் காட்ட வேண்டாம். நண்பர்களுடன் வீண் பேச்சுக்கள், கேளிக்கைகள், உல்லாச பயணங்களை தவிர்ப்பது உத்தமம். சனி சஞ்சாரம் பார்வை காரணமாக நிறைகுறைகள் இருக்கும். அடிக்கடி சோர்வு, விரக்தி, எரிச்சல் அடைவீர்கள். வார மத்தியில் திடீர் அவசிய பயணங்கள் இருக்கும். அதனால் மன அழுத்தம், சிறு உடல் உபாதைகள் வந்து நீங்கும். குரு சஞ்சாரம் காரணமாக குடும்பத்தில் சாதகமான சூழ்நிலைகள் இருக்கும். கருத்து வேறுபாடு காரணமாக பேசாமல் இருந்தவர்கள், பிரிந்திருந்தவர்கள் மகிழ்ச்சியுடன் ஒன்றிணைவார்கள். மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும். நெருங்கிய உறவுகளின் உதவி கிடைக்கும். பரிகாரம்: சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்தி வழிபடலாம். புதன்கிழமை நவக்கிரக வழிபாடு செய்து 9 நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட மன தெளிவும் புதிய நம்பிக்கையும் பிறக்கும்.